மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. தமிழ்நாட்டில் நாளையிலிருந்து half yearly holidays வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. பட் எப்போ வரைக்கும் இந்த ஹாலிடேஸ் இருக்குங்கிறது எல்லாருக்குமே ஒரு சின்ன கன்ஃபியூஷன். ஸோ அதுக்கு இப்போ திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜான்வரி 2ஆம் தேதி வரைக்கும் பள்ளிகளுக்கு விடுமுறைன்னு அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டோட எஜுகேஷன் ஆஃபீஸர் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹையர் அஃபீஷியல் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேஸ் பண்ணி தான் அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதனால இது திருநெல்வேலிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜான்வரி 2 வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல்ஸ் எல்லாமே ஹாலிடே தான். சரியா? அதுக்கு அடுத்து ஜான்வரி 3 தான் ரீஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா நியூ இயர்க்கு அடுத்த நாள் ரீஓப்பன் பண்றது அப்படின்றது வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க, அந்த ப்ராப்ளம் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மகிழ்ச்சிகரமா இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, குறிப்பா மெட்ரிக் ஸ்கூல்ஸ், அதாவது பிரைவேட் ஸ்கூல் பிரின்சிபல்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சர்க்குலரும் வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா, இன்னையிலிருந்து மறு உத்தரவு வரும் வரை எந்த ஒரு பிரைமரி ஸ்கூல், மெட்ரிக் ஸ்கூல், எந்த விதமான பள்ளிகளும் திறக்க வேண்டாம், விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. எக்காரணம் கொண்டும் எந்த பள்ளியும் எந்த மாணவரையும் பள்ளிக்கு வரவழைக்க கூடாது. ஸோ எந்த ஸ்டூடெண்ட்டுமே ஸ்கூலுக்கு வந்து வரக்கூடாது, பள்ளியும் வந்து செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எல்லாத்தையும் மீறி பள்ளிக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸை வர வைக்கிறது, ஸ்கூலுக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்துறது, இல்லைன்னா ஸ்கூல் வந்து செயல்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை யாராச்சும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர்கள் வந்து ஆக்ஷன் எடுப்பாரு. ஸோ அதுக்கு வந்து பிரின்சிபல் தான் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு விடுமுறை என்கிற மெசேஜ் தவிர விடுமுறையிலும் கூட பள்ளிக்கு வர வைக்க கூடாது. ஸோ வேற எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கக்கூடாது. விடுமுறையில எந்த ஒரு காரணத்துக்காகவும் எதுக்குமே வந்து வர வைக்கக்கூடாது. ஸ்பெஷல் கிளாஸ்னு இல்லை, வேற எந்த ரீசன்னாலுமே ஸ்கூல்ஸ் வந்து கூப்பிடக்கூடாது. அதே மாதிரி குறிப்பா இதுல திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல பேரிடர் காலம் அப்படிங்கிறதுனால அது ஒன்று வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டிஸ்ட்ரிக்டோட ஆட்சியரும் as well as chief education ஆஃபீஸரும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அடுத்து மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே காமன் தான். சரியா? இதையும் மீறி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் ஸ்பெஷல் கிளாஸஸ் குறிப்பாக 10, 11, 12க்கு வந்து நடக்காத இருக்கு. இதுக்கெல்லாம் பேரண்ட்ஸோட கன்சென்ட் லெட்டர் அதெல்லாம் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. பட் அது அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் சிஓஸ் வந்து இதை எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. மோரோவர் யாராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான ஆக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. சரியா? Okay students, that's it. Thank you.